எப்படி நீ குழந்தை பெத்துக்கிறதுக்கு ஒத்துண்ட?
நான் பெற்றுக்கிறது ஒத்துக்கலை மேம். நான் கலைக்கிறதுக்கும் போனேன், இவரால தான் வந்ததே. நான் போகல மறுபடியும் அந்த தப்பு பண்ணலைன்னு. இப்போ இந்த ரெண்டு நாள் மேட்டர்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. இப்போ இது சொல்லவும் தான் எங்களுக்கு தெரியும். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நேற்று முந்தா நேற்று ஃபோன்
இதுக்கு முன்னாடி எப்போ வந்தாருமா?
பத்து நாளைக்கு ஒரு ஈடு வந்து தான் போவார்.
பண்ணி நேற்று முந்தா நேற்று ஃபோன் பண்ணி அசிங்க அசிங்கமாக சொத்துக்கு கேட்டாங்க.
பத்து நாளைக்கு ஒரு ஈடு அங்கே வந்து கேட்டு பாருங்க.
என் சொத்துக்கு என் சொத்துக்கு புள்ளி உங்கள் சொத்து நான் கேட்கல.
அது என்ன தெரியுமா? அது உன் பேர் என்னமா?
குணசுந்தரி மேம்.
சாந்திக்கு என்ன பிரச்சனை நான் சொல்றேன். அவளுக்கு எப்படி அவரை திரும்ப அவள்கிட்ட கொண்டு வர வைக்கிறதுன்னு அவளுக்கு தெரியல. அப்ப சொத்தை பத்தி சொன்னால் அது வருவாரா? அது இன்னொன்னு அந்த கோவத்துல கோபாலகிருஷ்ணன் நீங்க பேசக்கூடாது, இருங்க.
அப்படிலாம் கிடையாது மேடம், இருக்கிறது கேளுங்க மேடம். இறக்கத்தெல்லாம் வாங்கியாச்சு. என்ன இப்போ இந்த புள்ள பிறந்தா இந்த சொத்துக்கு வாரிசு ஆகிடும், என்ன இருக்கிறத நம்ம எப்படியாவது வாங்கிடுவோம் அப்படின்னு இப்போ மிரட்டின்னு உட்காந்துக்கிறாங்க.
இன்னொன்னு அதுக்கு தான் நீங்க போனீங்களா நாலு நாள் முன்னாடி? சும்மா இருங்க. இதை பாரு அம்மாடி, ஒரு விஷயம் நான் சொல்றேன். அவ வந்து கோவத்துல அவ நிலைமையில நீ இருந்தா நீ இதே தான் பண்ணுவ. ஏன்னா புள்ள வச்சிருக்கா அவ. அந்த குழந்தைக்கு ஏதாவது கேரண்டி இருக்கணும். நீ எப்படியாப்பட்ட பொண்ணுன்னு அவளுக்கு தெரியாது. நாளைக்கு ஏதாவது எல்லாத்தையும் உனக்கு எழுதி வச்சுட்டான்னா அவளுக்கு பயம் இருக்கும். புரியுதா? அவ பக்கத்துல இருந்து அவ நியாயமா தான் பேசுறா. ஆனா அவர் அதை காரணம் காட்டி உங்ககிட்ட இருந்து சிம்பதி வாங்குறாரு. நீ தான் இதுல ஏமாந்து போயிருக்க.